எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காயை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய 10 மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
This video sponsored by BuyMote E-Shopping Application is one of the online shopping app and available on Play Store and App Store. BuyMote E-Shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெல்லிக்காயில் உள்ள 10 மருத்துவ நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். 2. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். 3. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். 4. மலச்சிக்கலை தடுக்கும். 5. கண் பார்வை திறன் அதிகரிக்கும். 6. அதிக கொலஸ்ட்ராலை குறைக்கும். 7. சளி மற்றும் இருமலை குணமாக்கும். 8. வயது மூப்பை தடுக்கும். 9. எலும்புகளை வலுவாக்கும். 10. நாட்பட்ட நோய்களை வராமல் தடுக்கும். இந்த 10 வகையான மருத்துவ நன்மைகளை வந்து விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. Vitamin C, vitamin E, vitamin A, calcium, magnesium, உணவு நார்ச்சத்து, இரும்பு இந்த சத்துக்கள் நெல்லிக்காயில் அடங்கியுள்ளது.
1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். விட்டமின் சி கொண்ட பழம் வந்து நெல்லிக்காய் தான். அது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து 100 கிராம் நெல்லிக்காயில் வந்து 600 மில்லிகிராம் வந்து விட்டமின் சி சத்து இருக்குது. இதில் வந்து விட்டமின் சி நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இது பல்வேறு நோய்களிடமிருந்து பாதுகாக்கிறது. 2. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இது வந்து நாம் சாப்பிட்ட உணவுகளில் வந்து அதிகப்படியான சர்க்கரை இருக்கிறனால அது வந்து குடல் உறிஞ்சுவதை குறைக்கக்கூடியது இந்த நெல்லிக்காய். இது வந்து சர்க்கரை அளவு வந்து கூடுவதை தடுக்கும். கணையத்தில் இருக்கக்கூடிய லாங்கர்ஹான் செல்களை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும்.
இந்த சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வந்து காலையில் டைமில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை சாப்பிடுவது மிகவும் நல்லது நண்பர்களே.
3. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதில் வந்து விட்டமின் சி ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பட்டு இரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கழிவுகளை வந்து டாக்சைட்டினை வெளியேற்றும். இதனால் இரத்தம் சுத்தமாகும். நெல்லிக்காயை வந்து தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் வந்து புதிய இரத்த சிவப்பு அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகும் கூட நண்பர்களே. 4. மலச்சிக்கலை தடுக்கும். 100 கிராம் நெல்லிக்காயில் வந்து 5 கிராம் அமல் ஃபைபர் சத்து இருக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய மலக்கழிவுகளை எளிதில் வெளியேற்றும்.
மேலும் குடலில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன் குறைத்து IBS என செல்லக்கூடிய இரிட்டேட்டிங் டபுள்ஸ் என்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடும் நண்பர்களே. 5. கண் பார்வை திறன் அதிகரிக்கும். இதில் வந்து விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. கண் சார்ந்த பிரச்சனைகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்கள் சிவந்து காணப்படுவது, கண்களில் எரிச்சல் உண்டாவது, இது போன்ற பிரச்சனைகள் தடுக்கக்கூடியது நெல்லிக்காய். 6. அதிக கொலஸ்ட்ராலை குறைக்கும். நாம் சாப்பிட்ட உணவுகளில் வரக்கூடிய கொழுப்புகளை குடல் உறிஞ்சுவதை குறைக்கும். இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இரத்த குழாய்களிலும் கொழுப்புகளையும் அடையாமல் பாதுகாக்க, அதுபோல் இருதய பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். மேலும் நம் சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.